பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யார். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், மார்கழி மாத ராசி பலன்களை சொல்ல போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, மார்கழி ஏழாம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி செல்கிறார் மிதுனத்துக்கு. மார்கழி நாலாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறது. மார்கழி என்று சொன்னாலே ஆலயங்களுக்கு விடியற் காலையில் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு இது இல்லையா? அதை குறிப்பாக பூரம் ஆண்டாள் மாதம், ஆண்டாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். அது மட்டுமில்லை, சொர்க்கவாசல் சிறப்பு இந்த மாதம்தான். அற்புதமான ஒரு ஆன்மீக மாதம் இது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வாங்க ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இது நாள் வரைக்கும் மார்கழி ஏழாம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருந்தார். இப்போ ஏழாம் தேதி மிதுனத்துக்கு வந்து சஞ்சாரம் செய்கிறார். நாலாம் இடம் அவர் பத்திரமாக தான் இருக்கார். இருந்தாலும் நல்ல பலனை தருவாரா? சூப்பரான பலனை தருவாரா? குரு பார்வை கோடி நன்மை. நாலாம் இடத்தில் இருக்கார். மாத்திருஸ்தானம், தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஏன்னா புதன் வீடு, குரு உட்காந்துருக்கார். ஸோ அருமையாக படிப்பாங்க. ஆனால் இந்த ராசியில் ஏழரை சனி போயிட்டு சனி பகவான் ராசியில் இருக்கார். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும். படிப்பில் ஒரு நாட்டம் இருக்காது. அப்படி மீறி படித்தாலும் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போவார் சனி பகவான். அப்போ மொத்தத்தில் இந்த மார்கழி மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா? ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார், பன்னெண்டில் ராகு இருக்கார், சூப்பர். அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சூப்பர். பத்தாம் இடத்தை பத்துக்குடைய குரு பார்க்கிறார், ராசிநாதன் பார்க்கிறார். அது அற்புதத்திலும் அற்புதம். கிரகங்கள் அதாவது ஏழுக்கும் நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இது சிறப்பு இல்லையா? ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பத்தாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கார். அப்படி இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பல மேம்பாடு, பல நல்லது நடக்க போது, அடுத்த லெவலுக்கு போக போகிறீங்க. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. ஒரு உன்னதமான ஒரு மாதம், வசந்த காலம்னே சொல்லலாம். ஏழரை சனி போனால் என்ன, நடந்துக்கிட்டு இருந்தா என்ன, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த மார்கழி மாதம் ஒரு பல திருப்பு முனைகளை பார்ப்பீர்கள். நல்லது நடக்கும். திருப்பு முனைனா நல்ல நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கத்துக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். அவரால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைஞ்சி கொஞ்சம் சுப பலன்கள் அதிகரிக்கும். சரி, முதல்ல ஒரு ராசிக்கு தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் தாங்க மெயின். அந்த பத்தாம் இடத்தை பத்துக்குடைய புதன் பா குரு பார்க்கிறார். அவர் நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் அங்கே உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் இருக்கார், முயற்சி ஸ்தானாதிபதி. ஸோ செவ்வாய் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் இருக்கிறார். இப்படி நான்கு கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் ப்ளஸ் செவ்வாய், நான்கு கிரகங்கள் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் சம சம வருமானம், சம லாபம் சாதிக்க போறீங்க. உங்கள் லெவலே வேற. ஏழரை சனி நடக்கட்டுங்க, இருந்தாலும் உங்கள் லெவல் வேற. சம்பாத்தியமே பெரிய விஷயம். பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும். உங்கள் வங்கி கணக்கு உயரப்போகிறது. நாலில் குரு பகவான், செவ்வாய் வேற குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று அந்த நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மீ நல்ல வருமானம் வரப்போது, ஏகப்பட்ட வருமானம் வரப்போது. அந்த வருமானத்தை செலவு பண்ணி தானே ஆகணும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரு சிலர் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னிறுத்தி போவீங்க. அது சக்ஸஸ் ஆகும். மார்கழி மாதம் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் இது பண்ணலாம். சூப்பர். கண்டிப்பாக உங்களுக்கு இடம் அருமையான இடமோ இல்லை வீடு நல்ல வீடோ இல்லை ஃப்ளாட்டு இதெல்லாம் நல்லதாக அமையக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். ராஜகிரகங்கள் வலுத்து குரு பார்வையில் இருக்கிறது. இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் வேலைக்காக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறேங்க, கவர்மெண்ட்டு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேங்க, கண்டிப்பாக கிடைக்குமா? சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக வர்ற இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். காலம் நம்ம கையில் இல்லை, கிரகங்கள் கையில் இருக்கிறதால, கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதால வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைச்சிடும். நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. கிரகங்கள் தான் நம்மளை நம்புது. நமக்கு வந்து ஆதரவு கொடுக்கறது கிரகம் தான். கிரகம் சப்போர்ட்டிவாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. அது சரியில்லை, சப்போர்ட்டிவ் இல்லைன்னா நீங்கள் தோற்றுடுவீங்க. எதுவும் தோக்கிறது ஜெயிக்கிறது நம்ம கையில் இல்லை, கிரகங்கள் கையில். அதிலே குறிப்பாக வந்து ராகு வந்து பன்னெண்டில் இருக்கார். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த ராகுனாலே பிரம்மாண்டம் சாதனங்கள் பிரம்ம, அதாவது க இப்போல்லாம் நிறைய கம்ப்யூட்டர்ஸ் விதவிதமாக ஒவ்வொரு அப்டேஷன் வருது. Laptop, computer, electrical commodity, electronic goods, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு அப்டேஷன், ஒரு புதுசு புதுசாக வருது நீ எல்லாத்துலேயுமே. அப்போது இதெல்லாம் நீங்கள் வந்து அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். பத்தாம் இடத்தை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை சூரியனும் பார்க்கிறார். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், யூனிஃபார்ம் போட்ட பிரைவேட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய செக்யூரிட்டிகள், ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள். சுக்கிரன் பார்க்கிறார் குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை. புதன் பார்க்கிறார் குரு பார்வை பெற்று. அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், சூப்பர். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், ஆர்டிஸ்ட்டு, இவங்க எல்லாருக்குமே ஓன்னு இருக்க போகுது. சம்பாதிக்க போகிறீங்க. ஏதோ ஒரு இடமோ பூமியோ ஒன்று வாங்கணும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் பெறப்போகிறீர்கள். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். மற்றபடி இந்த ரா கேது உங்களுக்கு பாருங்கள், ஆறில் உட்காந்துருக்கார். அவர் பங்குக்கு அவர் நல்லது செய்ய போகிறார். எதிரிகளை ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். எப்போவோ என்னைக்கோ தொலைஞ்சு போன பொருளோ கேஷோ இப்போ உங்களுக்கு வீடு தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்குமா? யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா, நாடகம், நடிகர்கள், இயலிசை, கேமராமேன், பின்னணி பாடகர், சூப்பர், அருமையான நேரம், சாதிக்கும் ஒரு தருணம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்கள், இவங்களும் சாதிக்கணும். சாதிக்கக்கூடிய நேரம், இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஒன்று மார்கழி ஒன்று ரெண்டு, மார்கழி கடைசியில் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, அஞ்சு நாள் சந்திராஷ்டமம் வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டாலே சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்தாலும் அது பிரச்சனையை நீங்கள் ஈஸியாக டேக்கிள் பண்ணுவீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.